அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவினுடைய தலைப்பு ஜாம்பூரி. ஜாம்பூரினா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சாரணர் இயக்கம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தான் ஜாம்பூரி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து புரியும். சாரணர் இயக்கம் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளில், கல்வி நிறுவனங்களில் இயங்கக்கூடிய ஒரு தொண்டு அமைப்பு, சேவை அமைப்பு தான் சாரணர் இயக்கம் அப்படிங்கிறது. இங்கிலாந்து நாட்டிலே பிறந்த இராணுவ அதிகாரியாக இந்தியாவிலும் பல நாடுகளிலும் பணிபுரிந்த ஸ்டீவன்சன் ஸ்மித் பேடன் பவுல் அவர்களால தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம்தான் சாரண இயக்கம். எதற்கும் தயாராக இரு என்கிற தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சட்டத்தையும் ஒன்பது பிரிவுகளையும் கொண்டு இந்த சட்டத்தின்படி இயங்க வேண்டும் என்றும், மேலும் வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வியல் திறன்களை நேரடியாக செய்து கற்று திறன் சார்ந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தையும் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சாரணர் இயக்கம். அது உலகம் முழுவதும் பரவி இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் பாரத சாரணர் இயக்கமாக இயங்குகிறது. அந்த இயக்கத்தினுடைய ஒரு அங்கமாக பிரிவாக இருப்பதுதான் ஜாம்பூரி. ஜாம்பூரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உலகம் முழுவதும் இயங்கக்கூடிய இருக்கக்கூடிய சாரணர்கள் எல்லாம் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு இடத்துல கூடி அவர்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கங்கள், கலை, கலாச்சாரம், உணவு, உடை, இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவரவர்கள் நாட்டில் இருக்கிறது இருக்கிறதோ அதையெல்லாம் பகிர்ந்து கொண்டு இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைவரும் சகோதரர்கள் என்கிற ஒரு நட்பை வளர்க்கும் விதமாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வுதான் ஜாம்பூரி என்கிற ஒரு நிகழ்வு. தமிழில் இதனை பெரும் திரள் அணி என்று சொல்லுவாங்க. இது உலக அளவுல நடக்கும், தேசிய அளவுலையும் நடக்கும், மாநில அளவுலையும் நடக்கும். இந்த பதிவினுடைய நோக்கம் அப்படிப்பட்ட அந்த ஜாம்பூரி நம்முடைய தமிழ்நாட்டில் சென்ற மாதம் வந்து நடைபெற்றது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மூணு வரை ஏழு நாட்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் சிப்காட் தொழில்பேட்டை மைதானத்தில் பாரத சாரண இயக்கத்தினுடைய வைர விழா மற்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா ஜாம்பூரியாக கொண்டாடப்பட்டது. அதில் நம்முடைய மன்னார்குடி சாரணர் மாவட்டத்தின் சார்பாகவும் கலந்து கொண்டார்கள். அந்த ஜாம்பூரியினுடைய நிகழ்வாக குறிப்பாக இந்த பதிவினுடைய நோக்கம் வருகிற காலங்களிலே இந்த ஜாம்பூரியில் கலந்து கொள்ளக்கூடிய சாரணர்களுக்கு ஓரளவுக்கு ஏனும் இது ஒரு வழிகாட்டியாக இந்த பதிவுகள் இருக்கும் என்கிற நோக்கத்துல இந்த பதிவும் இனி வருகின்ற பதிவும் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்த அந்த ஜாம்பூரியினுடைய அனுபவ பதிவுகளாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு, அப்படி நடைபெற்ற அந்த ஜாம்பூரியில் உலகம் முழுவதிலிருந்தும் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாடுகளிலிருந்து Malaysia, Ilangai, Japan, Saudi Arabia, Australia முதலிய நாடுகளிலிருந்தும் இந்தியாவில் பெரும்பாலும் பெரும்பாலான மாநிலங்கள் கேரளம், ஆந்திரா, கர்நாடகா, ஜம்மு காஷ்மீர் இப்படி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சாரணர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். அதில் நம்முடைய மன்னார்குடி சாரண மாவட்டத்திலிருந்து, அதாவது திருவாரூர் வருவாய் மாவட்டம், அதை இரண்டாக பிரித்து மன்னார்குடி சாரணர் மாவட்டம் என்று நீடாமங்கலம், மன்னார்குடி, கோட்டூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை இந்த ஐந்து ஒன்றியங்களையும் சேர்த்து சாரணருக்கென்று ஒரு தனி மாவட்டமாக மன்னார்குடி சாரண சாரணர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த சாரணர் மாவட்டத்திலிருந்து ஆஹ் எண்பத்தி இரண்டு சாரணர்கள் இந்த தேசிய அளவிலான ஜாம்பூரியில் வந்து கலந்து கொண்டார்கள். அதுல ஆஹ் இருபத்தி ஏழில் இருபத்தி எட்டிலிருந்து முகாம் நடைபெற்றது. இருபத்தி எட்டாம் தேதி முன்னதாக நம்முடைய மன்னார்குடி சாரணர் மாவட்டத்திலிருந்து அரசு பேருந்தின் மூலமாக வந்து புறப்பட்டோம். அதிலே நம்முடைய மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள், மாவட்ட முதன்மை ஆணையரும் மாவட்ட கல்வி அலுவலருமான அம்மா அவர்கள் வழிகாட்டுதலும் ஆணைக்கு இணங்கவும், நம்முடைய செயலர் அவர்கள் மதிப்பிற்குரிய திரு சக்கரபாணி சார் அவர்களுடைய தலைமையிலும், சாரணிய ஆணையர் மூவாநல்லூர் அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி மீனாட்சி அவர்கள் அன்று கொடியசைத்து அந்த பயணத்தை வந்து தொடங்கி வைக்க, நம்முடைய மாவட்டத்தினுடைய பொருளாளர் அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருந்த அந்த பேருந்து மற்றும் அவர்கள் மூலமாக கேஜெட்ஸ் கூடாங்க கூடாரங்கள் அமைப்பதற்காக வாங்கி வைக்கப்பட்டிருந்த அந்த மூங்கில்களை எல்லாம் ஏற்றிக்கொண்டு சாரணர்களோடு வந்து புறப்பட்டது. சாரணர்களுக்கு தனியாகவும் சாரணியர்களுக்கு தனியாகவும் பேருந்தானது புறப்பட்டது. இதுல எந்தெந்த பள்ளிகளிலிருந்து சாரண மாணவர்களும் சாரண ஆசிரியர்களும் கலந்து கொண்டார்கள் என்றால், அதில் சாரணர் சார்பாக முப்பத்தி இரண்டு மாணவர்களும் நான்கு சாரண ஆசிரியர்களும் கலந்து கொண்டார்கள். அதிலே மகாதேவப்பட்டணம் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய சாரணர் ஆசிரியராகிய நானும் என்னுடைய பள்ளியிலிருந்து அம்ரித் கார்த்தி, முத்துக்குமார், கோகுல், மகாராஜன் என்கிற நான்கு மாணவர்களும், அடுத்து திருக்களார் அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் திரு செந்தில்குமார் அவர்களும் அவர்கள் பள்ளியிலிருந்து நான்கு மாணவர்களும், அடுத்ததாக தரணி மன்னார்குடி தரணி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினுடைய சாரண ஆசிரியர் திரு ராமச்சந்திரன் அவர்களும் அப்பள்ளியிலிருந்து ஆறு சாரண மாணவர்களும், அடுத்ததாக செருவாமணி அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய சாரண ஆசிரியர் திரு அன்பழகன் அவர்களும் அப்பள்ளியிலிருந்து ஒரு மாணவரும், அடுத்து நெடும்பலம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து மூன்று மாணவர்களும், திருத்துறைப்பூண்டி தூய அந்தோணியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து நான்கு மாணவர்களும், மன்னார்குடி சண்முகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து ஆறு மாணவர்களும், மன்னார்குடி தேசிய மேல்நிலைப் பள்ளியிலிருந்து நான்கு மாணவர்களும் முப்பத்தி ரெண்டு மாணவர்களும் நான்கு சாரண ஆசிரியர்களும் முப்பத்தி ஆறு பேர் சாரணர் சார்பாக இந்த ஜாம்பூரியில் கலந்து கொள்வதற்காக சென்றோம். அடுத்ததாக சாரணியர் பிரிவிலிருந்து மூவாநல்லூர் அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய சாரண ஆசிரியர் திருமதி தர்மாம்பாள் அவர்களும் அவர்கள் பள்ளியிலிருந்து நான்கு சாரணியர்களும், பெருகவாழ்ந்தான் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியை திருமதி ரேணுகாதேவி அவர்களும் அப்பள்ளியிலிருந்து எட்டு மாணவிகளும், மன்னார்குடி சண்முகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியை திருமதி ரெங்கநாயகி அவர்களும் அப்பள்ளியிலிருந்து ஏழு மாணவிகளும், மன்னார்குடி தரணிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியை திருமதி ஜெயந்தி அவர்களும் அப்பள்ளியிலிருந்து எட்டு மாணவிகளும், கருவாக்குறிச்சி மேல்நிலைப் பள்ளியிலிருந்து மூன்று மாணவிகளும், காரக்கோட்டை உயர்நிலைப் பள்ளியிலிருந்து ரெண்டு மாணவிகளும், மொத்தம் முப்பத்தி ரெண்டு மாணவிகளும் நான்கு சாரண ஆசிரியர்களும் கலந்து கொண்டார்கள். அது இல்லாமல் திரு சாரணர் சார்பாக தலைவர்களாக திரு ஸ்டாலின் சிவா, எடமேலையூர் மேல்நிலைப் பள்ளியினுடைய திரிசாரணர் தலைவர் திரு பழனிவேல் அவர்கள், கோட்டூர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைவர் எஸ் ரமேஷ், எடையூர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைவர் திரு ஜே ரமேஷ், மேலும் அந்த பள்ளியில் உள்ள மாணவர்களும் தேசிய மேல்நிலைப் பள்ளியிலிருந்து மாணவர்களும், திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள திரிசாரண மாணவர்கள் மொத்தம் பத்து பேரும், திரிசாரண தலைவர்கள் நான்கு பேரும் மொத்தம். மேலும் நம்முடைய மன்னார்குடி சாரணர் மாவட்ட செயலர் திரு சக்கரபாணி சார் அவர்களுடைய தலைமையிலே அனைவரும் புறப்பட்டு அந்த ஜாம்பூரியில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் புறப்பட்டு சென்றோம் முதநாளே. மேலும் இந்த ஜாம்பூரியில் நம்முடைய மன்னார்குடி சாரண மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொள்வதற்கு ஆணை வழங்கிய நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள், மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள், முதன்மை ஆணையர்கள், பயிற்சி ஆணையர்கள், அமைப்பு ஆணையர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் பொறுப்பாளராக பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்களுடைய அனைவருடைய முயற்சி, உழைப்பு அனைத்தும் அனைவருடைய நன்முயற்சியினாலும் இந்த ஜாம்பூரியானது மிக சிறப்பான முறையிலே அனைவரும் சென்று வந்து வெற்றி பெற்றார்கள். இனி வருகிற பதிவுகளிலே ஒவ்வொரு நாளும் அந்த ஜாம்பூரியில் என்னென்ன நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவை பதிவிட வந்து இருக்கிறோம். இதை பார்த்து வருகிற காலங்களிலே ஜாம்பூரியில் பங்கு பெற இருக்கக்கூடிய சாரணர் அனைவர்களும் மிக சிறப்பான முறையிலே அந்த ஜாம்பூரியை வந்து எதிர்கொண்டு சிறப்பாக அதிலே செயலாற்ற வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.